ஓம் விநாயக பெருமானை போற்றி, விக்னேஸ்வரனை போற்றி, ஆனை முகத்தனை போற்றி, ஐங்கரனை போற்றி, சிவனே போற்றி போற்றி, சிவனி கண்மணியே போற்றி போற்றி. மயான காளி மந்திராலயத்திலிருந்து பால்முனி சித்தன் ஆன்மீக அன்பு உறவுகளே, நீங்கள் அஷ்டகர்ம பிரயோகங்களை எளிதாக கற்றுக்கொள்ளவும் மாந்திரிக பிரயோகங்களை எளிதாக கற்றுக்கொள்ளவும் சகலவிதமான மைகளை நீங்கள் எளிதாக நீங்களே தயார் செய்து அஷ்டகர்ம விளையாடுவதற்காக பிரத்யோகமாக செய்யப்பட்ட பிரத்யோகமாக எழுதப்பட்ட மிக சக்தி வாய்ந்த மாந்தரிக நூல் மயானகாளி மந்திராலயம் பால்முனீஸ்வரன் அறக்கட்டளை வழங்கும் கருமுறை மாந்திரிக புத்தகம். இந்த புத்தகம் முதல் பாகம் நான் சொல்லியிருந்தேன், அது வேறு. அது நானூறு பக்கங்களை அல்லது ஆறுநூறு பக்கங்களை உடையது. இந்த புக்கு வந்து எப்படின்னா, மயான காளி மந்திராலயம் பால்முனி சித்தன். மிக சக்தி வாய்ந்த மைமுறைகளும் தாந்திரிக முறைகளும் இதில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. இந்த நூல் மிக சக்தி வாய்ந்த பிரயோக முறை. முதல் பாகம் வேறு, இது வேறு. இந்த புத்தகம் விற்பனைக்கு உள்ளது, வாங்கி பயன்பெறவும். ஆன்மீக அன்பு உறவுகளே, இப்பேற்பட்ட நூலை நீங்கள் வாங்கி அஷ்டகர்மங்கள் விளையாட, அஷ்டகர்மங்கள் செய்து பயன்பெற அன்புடன் பால்மணி சித்தராங்கி நான் அழைக்கிறேன். இந்நூலில் வழங்கப்பட்டுள்ள எழுதப்பட்டுள்ள பாகங்கள் சாதாரணமான அஞ்சன மையிலிருந்து பேய் பிசாசு வரவழைக்கும் மை, குட்டிசாத்தான் மை, லட்சுமி கடாட்ச மை, கண்கட்டு மை, இடுமருந்து, மோகினி வசிய மை, ஐங்காயம் எப்படி தலசமுள்ள மை, கபால மை, ஜெகஜால மை, அஷ்ட மாரண மை, கருமைய, ஐங்கோல மை, பெண்மோகன மை, பேதன மை, வசிய மருந்து, வசிபூபதி, உச்சாடன குளிகை, ஸ்தம்பன குளிகை, ஆண் பெண் வசிய மை, இப்படி அஷ்டகர்மத்துக்கு தேவையான அனைத்து விதமான மைமுறைகளும் இதில் அடக்கப்பட்டுள்ளன. அன்னை தூமாவதியினுடைய சூட்சும முறையும், பிடாரிகள் சூட்சும முறையும், சக்தி வாய்ந்த வசிய எந்திரங்களும், மோகன முறைகளும், ஸ்தம்பன முறைகளும், உச்சாடன முறைகள், இந்த மாதிரி அஷ்டகர்மத்தினுடைய அனைத்து விஷயங்களும், முஸ்லீம் முறைப்படியான சக்தி வாய்ந்த எந்திரங்கள் எளிமையான முறையில் புரிந்து கொள்ளும் முறையாகவும், கோர்ட் வழக்கிலிருந்து விடுதலை பெறுவோம், சத்துருவை நாம் எதிரிகளை வசியமாக்கி வைத்துக் கொள்ளவும், சகல காரியங்களிலும் நாம் வெற்றி பெறவும், ஒருவரை கட்டுவதற்கான முறைகளையும், ஒருவரை விட்டு ஒருவர் பிரியாதிருக்கக்கூடிய அந்யோன்யமான ஒரு விஷயத்தையும், மனைவி ம கணவன் மனைவிக்கான கள்ள உறவுகளை சரி செய்ய தடுக்கும் முறைகளையும், பில்லி சூனிய ஏவல் வியாதிகளை துரத்தும் பிரயோக முறைகளையும், இப்படி ஏகப்பட்ட முறைகள் இந்த நூலிலே வழங்கப்பட்டுள்ளன. என் அன்பு செல்வங்களே, என்னுடைய